ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி ஒரு ரீல் ஒன்று போட்டிருந்தோம் இந்த Engine oil flush பற்றி. ஸோ இன்றைக்கும் Engine oil flush பற்றி பார்த்துடலாம். இதில் பாருங்கள், பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி என்ஜினுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போட்டாங்க. இப்போ நம்ம இதோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, எதுக்காக Engine oil flush பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். Engine oil அப்படின்னா என்னன்னா பேஸ் ஆயில் ப்ளஸ் அடிட்டிவ் ரெண்டுமே சேர்ந்தது தான் Engine oil. Base oil அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், பை ப்ராடக்ட் ஆஃப் பெட்ரோலியம். பெட்ரோலியம்ல இருந்து வரக்கூடிய பை ப்ராடக்ட் தான் அந்த பேஸ் ஆயில். ஸோ பேஸ் ஆயிலுக்குமே ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர்ல வந்து பாயிலிங் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? நம்ம இதை பற்றி ஒரு தனியாக பேஸ் ஆயிலுக்கே ஒரு செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த பாயிலிங் பாயிண்ட் அச்சீவ் பண்ண உடனே பேஸ் ஆயில் வந்து வேப்பர் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் Engine oil level வந்து கம்மியாகுது. ஸோ அடிட்டிவ் மட்டும் தான் அதில் இருக்கும். இப்போ இந்த அடிட்டிவ் என்னதுனால வந்து ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Engine oil இருக்குது இல்லையா, இந்த கேனில் எத்தனை வருஷம் இருந்தாலுமே ஒன்றுமே செய்யாதுங்க. பட் நம்ம இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில் தான் இந்த போட்டிருக்காங்க இல்லையா, ஃபுல்லி சிந்தட்டிக் 5W40. இதுக்கு தான் இது ஃப்ரீயாகவே கொடுக்காங்க. இந்த 250 ml இது வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, Engine oil வந்து கேன்ல இருந்தா ப்ராப்ளமே கிடையாது. பட் ஆனால் அந்த கேன்ல இருக்காம என்ஜின்ல ஊற்றி ஒன்ஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அதுல ஜென்ரேட் ஆகக்கூடிய ஹீட்னால உள்ளுக்க ஹைட்ரேஷன், சல்ஃபேஷன், நைட்ரேஷன் இந்த மாதிரி ஆக்சிடேஷன் ஆகுங்க. ஹைட்ரஜன், சல்ஃபர், அப்புறம் நைட்ரஜன் இதெல்லாம் வந்து ஜென்ரேட் ஆகும் ஹீட்னால. இது நம்ம ஒவ்வொரு டைமும் வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்றப்போ அது ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி அதுவே அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணிக்கிடும். இப்போ நம்ம பட் இங்க வந்து வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணிட்டு விட்டுட்டு போயிட்டோம், ஒரு 1.5 இயர் வெஹிக்கிள் அப்படி இருக்குது அப்படின்னா இந்த ரியாக்ஷன்னால ஆயில் வந்து திட்டு திட்டா மாறிடும். கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ இப்போ இந்த Engine oil ஊற்றும் போது இதோட சேர்ந்து டிடர்ஜென்ட் ஏஜென்ட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. Engine ஆயிலோட தன்மை என்ன, ஒரு தின் ஃபில்மா அந்த crank shaft, cam shaft, connecting rod இதுக்கு மேல வந்து ஒரு தின் ஃபில்மா வந்து அதுல வந்து டெபாசிட் ஆகி அதை ப்ரொடெக்ட் பண்ணோம். வியர் ரேட்டு வியரை வந்து கம்மி பண்ணோம். இதுதானே இந்த Engine ஆயிலோட கேரக்டர். இப்போ இதுல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா, இதுல கெரோசன் தாங்க அதிகமா இருக்கும், 60 to 70% இருக்கும். இது போக இதுல டிடர்ஜென்ட் ஏஜென்ட்னு சொன்னோம் இல்லையா, அதுவுமே இருக்குங்க. ஏன்னா உள்ள எல்லாத்தையும் ஃப்ளஷ் பண்ணி வெளியே கொண்டு வரணும் இல்லையா. இது போக tripropylene glycol mono methyl ether, இதுதாங்க இதுல இருக்கக்கூடிய 5 to 8% இதுல இருக்குங்க. அதுதான் இதை ஃபுல்லா ஃப்ளஷ் பண்றதுக்கு யூஸ் ஆகக்கூடிய கெமிக்கல். ஸோ இது எப்படின்னா நம்ம வெஹிக்கிளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதை வெஹிக்கிளை ஃபர்ஸ்ட் Engine oil எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுவோம் வாங்க. பாருங்க, Engine oil நம்ம பார்க்குறோம். இந்த இருக்கு இல்லையா, டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வெளியே டிராப் விழணுங்க. அதுதான் Engine oil பர்ஃபெக்டா இருக்கு. இப்படி ஒட்டிக்கிட்டு இருந்தா என்ன ஆகும், சப்புன்னு ஆயில் வந்து ஃப்ளோ ஆகணும் இல்லையா, அப்படின்னா லூப்ரிகண்ட் ஆகும். இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வெளியே எடுத்தோன்னே ஒரு 4-5 டிராப் வெளியே விழணும்.
இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கு, நம்ம ஆயில் வெளியே ட்ரெயின் பண்ணிடுவோம் இல்லையா, ட்ரெயின் பிளக்ல அங்க உள்ள ஒட்டிக்கிட்டு இருக்கிறது ஒட்டிக்கிட்டே தான் இருக்கும். Connecting rod, crank shaft, cam shaft, வேற உள்ள என்னென்ன எல்லாமே இருக்கும். ஆனா இதுல என்ன ஒரு ப்ராப்ளம்னா, கெரோசனு இந்த மாதிரி அரிக்கக்கூடிய ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, டிடர்ஜென்ட் இந்த மாதிரிலாம், இது என்ன ஆகும்னா ஆயில் சீல் இருக்கு பாருங்க, ஆயில் சீல் உள்ள இருக்கக்கூடிய அந்த ரப்பர், இது எல்லாமே டேமேஜ் ஆகுறதுக்கு பாசிபிள் இருக்குதுங்க. ஸோ இதை எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன்னா ரொம்ப ஏஜான வெஹிக்கிளுக்கு யூஸ் பண்றப்போ இந்த மாதிரி ஆயில் சீல் இதெல்லாம் வீக்கா இருந்துச்சு அப்படின்னா ஆயில் லீக் ஆக ஆரம்பிச்சிருவாங்க இன்ஜினை சுத்தி. ஸோ அதனால இதை எப்போ யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பர்ட்டை கேட்டு நீங்க உங்க வெஹிக்கிள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்றேன். இது ஒரு 30 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்ஸ், அதாவது 30,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ், அப்படின்னா 40,000 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஜென்ரலாக வந்து நீங்க ஃபுல்லி சிந்தட்டிக் போனீங்க அப்படின்னா யூஸ் பண்ணணும்னு நெசசரி இல்லை. நீங்க இந்த மினரல் ஆயில் யூஸ் பண்றீங்க இல்லையா, மினரல் ஆயிலோ என்ன சொல்லுவாங்க, மல்டி கிரேட் ஆயில், அந்த மாதிரி லோ கிரேட் ஆயில் யூஸ் பண்ணும்போது கம்பல்சரி இதை வந்து ஒரு 30 இல்லை 40,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து ஃப்ளஷ் பண்ணணுங்க. இப்போ வாங்க இதை எப்படி ஃப்ளஷ் பண்ணலாம்னு பார்த்துடலாம். இதே நம்ம புது ஆயில ஊத்துனதுக்கப்புறம் இது எப்படி ஃப்ளோ ஆகுதுன்னு பார்த்துடலாங்க. இந்த இருக்கு பாருங்க. இது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி என்ஜினை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆயில் ரீஃபில் கேப் இருக்கு இல்லையா, ஓப்பன் பண்ணிக்கிட்டு இதை உள்ள ஊற்றிருங்க ஃபுல்லாத்தையும். ஊற்றிட்டு வெஹிக்கிள் ஒரு 20 to 40 minutes நல்லா ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ண விடுங்க. இந்த இன்ஜின் ஆயிலோட இன்ஜின் ஆயிலா இது மிக்ஸ் ஆகி ஆயில் எங்கெல்லாம் போகுதோ அந்த ஆயில் பேசேஜ் இருக்குது இல்லையா, அந்த எல்லா இடமுமே போய் அந்த இடத்துல டெபாசிட் ஆகிருக்கக்கூடிய அந்த ஆயில் எல்லாத்தையுமே ஸ்லட்ஜஸ், டெக்னிக்கலாக சொல்லணும்னா அதானே ஆயிலில் இருக்கக்கூடிய அந்த ஸ்லட்ஜ் டெப்ரிஸ், ஆயில்ல இருந்து இந்த வியராகின அந்த பார்ட்டிகள்லாம் இருக்குது இல்லையா, அந்த connecting rod, cam shaft, crank ஷாஃப்ட்ல வியரான அந்த டெப்ரிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே இது வெளியே கொண்டு வரணும் இல்லையா. ஸோ அந்த ஆயிலோட சேர்ந்து இது மிக்ஸ் ஆகி ரன் ஆகணுங்க. இப்போ வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் நம்ம வந்து ரன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துடலாம் எந்த அளவுக்கு இது வந்து வெளியே கொண்டு வந்திருக்கு. ஏன்னா ஆயில் நீங்க பாத்தீங்க இல்லையா, பிளாக் கலர்ல எந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சு அப்படின்னு. ஸோ இப்போ வெஹிக்கிளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் வெஹிக்கிள் ரன் ஆகட்டுங்க. இன்ஜின் ஆயில் எல்லாமே அந்த பேசேஜ் எல்லாம் போய் நல்லா ஃப்ளோ ஆகி உள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்லட்ஜி டெப்ரிஸ், உள்ள இருக்கக்கூடிய அந்த கார்பன் டெபாசிட், இந்த மாதிரி அன்வான்ட் பார்ட்டிகல் எல்லாத்தையுமே வெளியே அந்த சம்பில் வந்து கொண்டாந்து வச்சிருக்கோம். நம்ம அந்த ஹீட்லேயே ஆயில் வந்து வெளியே எடுத்துடணுங்க. இப்போ ஒரு 20 மினிட்ஸ் இது வந்து ரன் ஆகட்டும். ரன் ஆகுனா நம்ம 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை வந்து பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 25 மினிட்ஸ் ரன் ஆகி ஆயிடுச்சு. நல்ல ஹீட்டாக இருக்குதுங்க இன்ஜின் ஆயில். இப்போ வாங்க ஆயிலை ட்ரைன் பண்ணி பார்ப்போம். இப்போ எந்த அளவுக்கு ஃப்ளோ ஆகுதுன்னு பாருங்க. ஒரு பிட்டு அதில் ஒட்டிக்கிட்டே இருக்காது, கம்ப்ளீட்டா எல்லாமே ட்ரைன் ஆயிருங்க. இப்போ தெரியுதா, ஆயில் வந்து நல்ல ஃப்ளோ இருந்தா இன்ஜின் ஆயில் வந்து ஃப்ளஷ் பண்ணணும்னு தேவையில்ல. அந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்குது வைங்க டிப்ஸ்டிக்ல, வெளியே ட்ராப் ஆகாம ஃப்ளோவே ஆகாது அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளஷ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா இன்ஜின் ஆயில் உள்ள இருக்கும் இல்லையா, அந்த டெப்ரிஸ் அது இப்போ பாருங்க எந்த அளவு கலரே பாருங்களேன். இன்ஜின் ஆயில கருப்பு கலர்ல இருக்காது, ப்ரௌன் கலர்ல இருக்குங்க. நல்லா ஃபுல்லா ட்ரைன் ஆகுனதுக்கு அடுத்து பாருங்க, நம்ம சாக்லேட் இருக்கு இல்லையா, 5 ஸ்டார், அந்த மாதிரி அந்த ப்ரௌன் கலர்ல இருக்கும். எக்ஸாக்டா பிளாக் கலர்ல இருக்காது. ஏன்னா ஆயிலோட அந்த ஃப்ளஷ் இருக்கு இல்லையா, அது மிக்ஸ் ஆகி ரியாக்ட் ஆயிருக்கும்ல. ஸோ அதனால அந்த கலரோட கலரே மாறிடும், அதோட கேரக்டர் மாறுது இல்லையா, விஸ்காசிட்டியும் மாறுது, சேஞ்ச் ஆகுது இல்லையா. அதனால கம்ப்ளீட்டா பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுல பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா வெளிச்சத்துல பார்த்தா ப்ரௌன் கலர்ல இருக்குங்க. ஆயில் பாருங்க இந்த அளவுக்கு இப்போ ஃப்ளோ ஆகுது அப்படின்னு. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்து பார்த்தோம், ஃப்ளோ ஆகல இல்லையா, டிஸ்ட்ரிக்ட்ல ஆயில் அப்படி ஒட்டிக்கிட்டு தானே இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி இங்க பாருங்க, இதுல பார்த்தோம், இங்க பாருங்க எந்த அளவுக்கு அப்படி சொட்டு அடிக்குது அப்படின்னு தெரியுதா? இதுல லேசா தான் போட்டிருக்கோம். இங்க பாருங்களேன், இது நம்ம லாஸ்ட் டைம் டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்து பார்க்கும்போது டிஸ்ட்ரிக்ட் இதை விட கொஞ்சம் நல்ல தடிசா தான் இருந்துச்சு. ஆனா இதை விட அதிகமான டிராப் கீழே விழணும் இல்லையா, விழுந்திருக்காது, டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு டிராப் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ ஆயில் வந்து ஃப்ளோ ரேட் அதிகமாக இருக்குன்னா தான் ஆயில் வந்து நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் நிறைய பேர் ஆயிலை எடுத்து தொட்டு பார்ப்பாங்க. ஃப்ளோ ஆகணுங்க, ஒரு தின் ஃபிலிம் ஃபார்ம் ஆகணும், அதுதான் ப்ரொடெக்ட் பண்ணும் காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையுமே வியர் ரேட்ல இருந்து. நீங்க அந்த ஃப்ளோவே இல்லை அப்படி சப்புன்னு கிரீஸ் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், வியர் ரேட் அதிகமாக இருக்கும், நாய்ஸ் அதிகமாயிரும், உள்ள இருக்க ஆயில் எல்லாமே இப்படி ட்ரைன் பண்ணா வெளியே ஃப்ரீயா வராது. அதனால நம்ம ஆயில் வந்து flush பண்ணுங்க. ரொம்ப ஓடின வெஹிக்கிள் இல்லை ஏஜ் ஆகின வெஹிக்கிளுக்குலாம் பார்த்து பண்ணணும். ஏன்னா உள்ள இருக்க ஓரிங் ஆயில் சீல் இதெல்லாம் டேமேஜ் ஆக பாசிபிள் இருக்கு. இதில் அட்வான்டேஜும் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு. ஸோ உங்க வெஹிக்கிளோட என்ஜினுக்கு இது தேவையா இல்லையா அப்படின்னு பார்த்து பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.